சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் Tamilnationnewsஇல் மிக விரைவில். மட்டக்களப்பு மாவட்டம் போரதீவு பற்று பிரதேச சபைக்குட்பட்ட வேத்துச்சேனை கிராமத்திற்கு செல்லும் பிரதான வீதியில் அமைந்துள்ள மதகு உடைந்து விழுந்துள்ளதனால் வேத்துச்சேனை கிராம மக்கள் மிகுந்த அபாயத்துடனும் சிரமத்துடனும் அவ்வீதியால் பயணிப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை ஆறாம் தேதி குறித்த பகுதிக்கு சென்ற போரதீவு பற்று பிரதேச சபையின் தவிசாளர் விமலநாதன் மதிமேனன் உடைந்து வீழ்ந்துள்ள மதகை பார்வையிட்டுள்ளார். கடந்த தித்வா புயலினால் இவ்வீதி பாதிக்கப்பட்டிருந்தது. தற்போது மீண்டும் இப்பகுதியில் மழை பெய்து வருகின்ற நிலையில் நேற்றைய தினம் இதிலுள்ள மதகு முற்றாக உடைந்து விழுந்துள்ளது. இவ்வீதியை புனரமைப்பு செய்ய வேண்டும் என மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் முன்வைத்திருந்தேன். தற்போது வீதி அபிவிருத்தி திணைக்களத்துடன் இணைந்து நாமும் இதற்குரிய மதிப்பீட்டை செய்து கொண்டிருக்கின்றோம். எனினும் இவ்வீதியை புனரமைப்பு செய்வதற்கு எந்த திணைக்களமும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது வருத்தத்திற்குரிய விடயமாகும் என இதன்போது போரதீவு பற்று பிரதேச சபை தவிசாளர் மதிமேனன் தெரிவித்தார்.
வீதியில் இருக்கின்ற கல்வெட் மூன்று கல்வெட்கள் பாரியளவு சேதத்துக்குள்ளாகியிருந்தது. அந்த வகையிலே போ ஜனவரி கடந்த ஜனவரி மாதம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே போரதீவுப்பற்று பிரதேசத்தினுடைய தவிசாளர் என்ற வகையில் கௌரவ டிவிஷனல் சேர்மன் மற்றும் district coordinating committee chairman Sunil Hendineti தலைமையில் நடைபெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்திலே நான் இந்த விடயத்தை சுட்டி காட்டியதுடன் உடனடியாக இந்த வேத்துச்சேனை மக்கள் பயன்படுத்தும் ஒரே வீதி இதுதான். எதிர்வரும் காலத்திலே வேளாண்மை அறுவடை காலம் நடைபெற இருக்கின்ற காரணத்தினால் உடனடியாக இந்த சேதமடைந்த வீதியை உடனடியாக திருத்தும்படி கூறி கூறியிருந்தேன். உடனடியாக ஆர்டிடி உடன் சேர்ந்து எங்களுடைய எஸ்டிமேட்டை தயாரிக்கும் பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இருந்தும் இதுவரையில் எதுவிதமான சேதமடைந்த வீதிக்கு எதுவிதமான நடவடிக்கையும் எது எந்த திணைக்களங்களும் எடுக்கவில்லை என்ற ஒரு வருத்தத்துக்குரிய விடயம். இன்று காலை இந்த வீதியான வீதியிலே இருக்கின்ற ஒரு கல்வெட் முற்றாக உடைந்து சேதமாக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த வேத்துச்சேனை கிராமம் வந்து வெள்ள காலத்தில் அதிகளவாக பாதிக்கப்பட்டு மக்கள் இடம்பெயர்ந்து வெல்லாவெளி கலைமால் வித்தியாலயத்திலே தங்கும் நிலைமை கூட ஏற்படுகின்ற ஒரு ஒரு பிரதேசம். வெள்ளத்தால் அதிகமாக பாதிக்கப்படும் பிரதேசம். பல பல அஹ், குடும்பங்கள் இங்கு வாழ்கிறாங்க இந்த வேத்துச்சேனை கிராமத்தில். அப்போ இது முக்கியமான பாதையை இதுவரையில் எது விதமான நடவடிக்கைகளும் இது வீதி வீதி வீதியை பராமரிக்கும் சில திணைக்களங்கள் கூட எங்களுடைய போரதீவுப்பற்று பிரதேச சபைக்கு சொந்தமான வீதிகளிலே அஹ், மார்கழி மாதங்களில் அல்லது மழை காலங்களில் தான் அந்த வீதிகளை திருத்துறதுக்குரிய நடவடிக்கைகளும் இங்கே செய்கிறவங்க. கிராமங்கள் என்ற ரீதியில் இந்த அரசாங்கங்கள் இப்படி எங்களுடைய மக்களுக்கு இருக்கிற பிரச்சனையை கிராமத்தில் இருக்கிற மக்கள் என்று பாராமுகமாக இருக்கிறாங்களான்ற ஒரு சந்தேகம் ஒன்று எங்களுக்கு இருக்கின்றது. கிராமத்தில் இருக்கிற மக்களும் தான், நகரத்தில் இருக்கிற மக்களும் தான், அவங்களோட வரி பணத்திலான இப்படியான வேலை திட்டங்கள் எல்லாம் நடைபெறுறது. எனவே உடனடியாக அஹ், அந்த இந்த போரதீவுப்பற்று பிரதேச செயலகத்துக்கு செயலகத்துக்குள்ளே அஹ், இருக்கின்ற எங்களுடைய பொறுப்பான அபிவிருத்தி குழு தலைவர் கௌரவ கந்தசாமி பிரபு மற்றும் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் அஹ், கௌரவ சுனில் ஹென்னிட்டி அவர்களும் இணைந்து உடனடியாக இதுக்கு ஒரு அனர்த்த நேரத்திலாவது இருக்கிற பணத்தை வைத்து இந்த வீதியை புனரமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம் எங்களுடைய மக்கள் சார்பாக. அஹ், தேசிய மக்கள் சக்தியினுடைய அஹ், செயற்பாடுகள் கிராமங்களிலே அதிகளவாக பாதிக்கப்பட்ட மக்களுக்குரிய நிவாரணங்களை வழங்குவதில் காலதாமதமாக மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரை இருக்கிறது என்பதையும் இந்த இடத்துல நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.